ரெண்டு பேர் காலையும் தொட்டு கும்பிடுமா? ரெண்டு பேர் காலையும் இருக்கட்டும் இருக்கட்டும். மாமன்னாக்கா அப்புறம் கொடுங்க கொடுங்க. சரி சரி, இதை கொடுப்பா. ஏம்மா, இந்த பொம்பளை பிள்ளை ஒரு பிள்ளைய, பெரிய பிள்ளைய வாங்கம்மா. மடி கட்டி இது பண்ணுங்கம்மா. மடியில வாங்கி வச்சு கொடுங்க. பெரிய ஆளு யாராவது ஒரு ஆள் பக்கத்துல நிற்காம எல்லாம் போய் மடியில வாங்கம்மா, மடியில வைமா, வாங்கி வைமா. அவர் ஒரு துண்டு எங்க துண்டுங்க, அந்த துண்டை வாங்குங்க, துண்டை கொடுங்க. மேலே போடுங்க, மேலே போடுங்க, மேலே போடுங்க, மேலே குனிஞ்சு வாங்க, குனிஞ்சு வாங்க, கீழே குனிஞ்சு வாங்க. நீங்க உங்க வீட்டுக்கார மாட்டை கொடுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். அப்படியே கூட நின்று போட்டோ எடுங்க.
இந்தாங்க, நீங்கள் போங்க, உங்களுக்கு வேலை இருக்கு.
ஆ, நான்
இந்தா வந்துட்டான்ல, உங்களுக்கு வேலை இருக்கு, வாங்க. தாய் மாமேன்னு கூப்பிடுங்க யாருன்னு. ஆ, அப்படி கூப்பிடுங்க. எடுத்துட்டேன் பாவா. ஆ, வைப்பாவா, நான் அதையும் கூட எடுத்துறேன். குங்குமம் வச்சுட்டு அப்படியே திரும்பி பாரு பாவா.
அப்படியே வச்ச மேலே திரும்புறா.
ஆ, மூஞ்சியை மறைச்சிக்கிச்சு. ஆ, இப்போ ரெண்டு பேர்த்தையும் எடுப்பேன்.
காலில் விழுந்து
எத்தனை போட்டாடா எடுப்பீங்க?
நல்லா விழுந்து கொடுமா. அப்படியே பக்கத்துல நின்று.
ஆ, எடுத்தாச்சு பாவா.
சரி,
இந்தா பார்த்துக்க.
போதும்.
எல்லாம் இருக்கா? சரி.
யாராவது முறையா.